வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
பாமக தலைவர் Anbumani உரிமை மீட்க தலைமுறை காக்க பயணத்தின் ஒரு பகுதியாக பாளையங்கோட்டை பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றார். நிகழ்ச்சி முடிந்தவுடன் அருகில் இருந்த பிள்ளையார் கோயிலுக்கு சென்றார். கோயிலுக்கு வெளியில் செருப்பை கழற்றி வைத்துவிட்டு கோயிலுக்குள் சென்று கைகளை கூப்பி வணங்கினார். அவருடன் வந்தவர்கள் பூசாரி வழங்கிய விபூதியை நெற்றியில் பூசிக்கொண்டனர். Anbumani மட்டும் பூசுவதற்கு மறுத்து விபூதியை பக்கத்தில் இருந்தவரிடம் கொடுத்துவிட்டார். பூசாரி வழங்கிய சால்வையை பெற்றுக் கொண்டார். விபூதியை பூசாமல் தவிர்த்தது பக்தர்கள் மத்தியில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ராமேஸ்வரம் மீனவர்கள் நேற்று இரவு தனுஷ்கோடிக்கும் தலைமன்னாருக்கும் இடையே மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அங்கு ரோந்து வந்த இலங்கை கடற்படையினர் துப்பாக்கி முனையில் 4 விசைப்படகுகளையும் அதிலிருந்த 30 மீனவர்களையும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்தனர். 30 மீனவர்களை நாளை காலை மன்னார் மீன்வளத்துறை அதிகாரியிடம் ஒப்படைக்க உள்ளனர்.
நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த 17 மீனவர்களையும் அவர்களது படகுடன் கைது செய்த இலங்கை கடற்படையினர் காங்கேசன் துறை கடற்படை முகாமிற்கு அழைத்து சென்றனர். ஒரே நாள் இரவில் 5 விசைப்படகுகளையும் அதிலிருந்து 47 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்து சென்ற சம்பவம் தமிழக மீனவர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சி தமிழக மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த 2024 ஜூலை 5ஆம் தேதி சென்னையில் மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இவ்வழக்கில் வடசென்னை பிரபல தாதா நாகேந்திரன், அவரது மகன் வழக்கறிஞர் அஸ்வத்தாமன், பொன்னை பாலு உள்ளிட்ட 27 பேர் கைது செய்யப்பட்டனர். A1 குற்றவாளியாக நாகேந்திரனை செம்பியன் போலீசார் சேர்த்தனர். இரண்டாவது குற்றவாளி சம்பவா செந்தில் உள்ளிட்ட 2 பேர் வெளிநாட்டிற்கு தப்பி சென்றனர். சென்னை போலீசார் வழக்கை முறையாக விசாரிக்கவில்லை என ஆம்ஸ்ட்ராங் சகோதரர் வழக்கு தொடர்ந்தார். விசாரணை நடத்திய சென்னை ஹைகோர்ட் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்றம் செய்து கடந்த மாதம் உத்தரவிட்டது. வேலூர் சிறையில் அடைக்கப்பட்ட நாகேந்திரன் கல்லீரல் பாதிப்பு ஏற்பட்டது. கோர்ட் உத்தரவுப்படி கடந்த மாதம் அவர் அரசு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டு சிகிச்சையில் இருந்தார். இன்று காலை அவர் இறந்தார். நாகேந்திரன் மீது 10 கொலை வழக்கு உட்பட 40க்கும் மேற்பட்ட கிரிமினல் வழக்குகள் நிலுவையில் உள்ளன. நாகேந்திரன் வீடு சென்னை வியாசார்பாடியில் உள்ளது. அங்கு போலீசார் குவிக்கப்பட்டனர். அவருக்கு 2 மனைவிகள். நாகேந்திரனின் இன்னொரு மகன் அஜித்ராஜ் வேறொரு வழக்கில் சிறையில் உள்ளார். நிலப்பிரச்சினை மற்றும் கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்ட காரணங்களால் ஆம்ஸ்ட்ராங் மற்றும் நாகேந்திரன் இடையே மோதல் நீடித்தது. அதன் தொடர்ச்சியாகவே நாகேந்திரன், அஸ்வத்தாமன் உள்ளிட்டோர் திட்டம் போட்டு ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ததாக போலீசார் தெரிவித்தனர்.
100 நாள் வேலை திட்டத்துல நீங்க பயன்பெறது முழுக்க முழுக்க மத்திய சர்க்கார் மோடி அரசுல இருந்து அவங்க தான் அமௌண்ட் போடுறாங்க. எங்களுக்கு நாங்க தகவல் கேட்ட அடிப்படையில் என்னன்னா, எங்களுக்கு வந்து மேல இருந்து ரிப்போர்ட் வந்திருக்குது. என்னன்னா 336 ரூபா உங்களுக்கு ஒரு நாளைக்கு சம்பளங்க. ஆனா உங்களுக்கு வந்து 282 ரூபா தான் அக்கௌண்ட்ல போடுறாங்க.
100 நாள் வேலை உறுதி திட்டம் குறித்து மத்திய அரசுக்கு எதிராக அவதூறு பரப்பப்பட்டு வருகிறது. 100 நாள் வேலை தொழிலாளர் ஒருவருக்கு நாள் சம்பளமாக 336 ரூபாய் மத்திய அரசு வழங்குகிறது. ஆனால் ஊழல் பெருச்சாளிகள் உழைப்பாளிகளின் உழைப்பை சுரண்டும் விதமாக நாள் சம்பளமாக 283 ரூபாய் மட்டுமே வழங்குவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதன் மூலம் மத்திய அரசு நிதி பல கோடியை ஊழல் அதிகாரிகள் மாதந்தோறும் அபகரித்து வருவதாக பாஜக சார்பில் ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஒன்றிய பாஜக தலைவர் பிரதீப் சக்தி தலைமையில் 100 நாள் வேலை தொழிலாளர்களிடம் விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது.
100 நாள் வேலையால உட்கார வச்சிருந்தாங்களேங்க. அப்போ நீங்க எல்லாம் வந்து என்னன்னா சம்பளம் கம்மியா வருது 100 நாளுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அப்பவே வந்து நாங்க பிஜேபி சார்பில் நாங்க ஆர்டிஐ போட்டிருக்கிறோம், உங்களுக்கு சரியான தகவல் நாங்க வாங்கி தரோம்னு சொல்லி உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தோம். அதன் அடிப்படையில ஒரு வேலையாளுக்கு எவ்வளவு சம்பளம் வருது, உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் வருது? இப்போ இதுல வந்து ஒருத்தங்க பேர் இருக்குது, பேர் சொன்னா நாளைக்கு உங்களுக்கு பிரச்சனையாக வேண்டாம். உங்களுக்கு எவ்வளவு சம்பளமா வருது ஒரு நாளைக்கு?
இதுல எவ்வளவு போட்டிருக்கு? 283 ரூபா போட்டிருக்குதுங்க. 3 நாளைக்கு, ஒரு நாளைக்கு 283 ரூபா போட்டிருக்கிறாங்க. ஆனா உங்களோட சம்பளம் எவ்வளவு தெரியுங்களா? 336 ரூபா ஒரு நாளைக்குங்க. மோடி வந்து நாங்க வந்து ஆர்டிஐல தகவல் அறியும் உரிமை சட்டத்துல பனிக்கும்பட்டி கிராமத்துல குஞ்சமால் அப்படின்றவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் சொல்லி கேட்டா 336 ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நாங்க இது எல்லாருமே உங்களுக்கு ஒரு 2-3 பேர்த்துக்கு ஒரு காப்பி தர்றோம். வீட்டுல பசங்க பேரம்பேத்தி யாராச்சும் இருந்தாங்கன்னா நீ இது கொடுத்து இதுல என்ன போட்டிருக்கிறாங்கன்னு நீங்க படிச்சு பாருங்க. தரங்க, எல்லாத்துக்குமே இருக்கு, தர்றேங்க. இந்த 336 ரூபா ஒரு நாளைக்கு உங்களுக்கு சம்பளங்க. போன டைம் என்ன பண்ணாங்கன்னா உங்களுக்கு இப்ப எப்படி ஏமாத்துறாங்க அப்படின்னா 10 பேர்த்துக்கு வேலை கொடுக்க வேண்டிய இடத்துல 20 பேர்த்துக்கு போட்டு ஒரு ஆள் சம்பளத்தை 2 பேர்த்துக்கு பிரிச்சு கொடுத்து என்ன காரணம் சொல்றாங்க கேட்டா மோடி உங்களுக்கு அவ்வளவுதான் கொடுக்க சொல்றான்றாங்க. மோடி டெல்லியில உட்காந்துட்டு நம்ம எல்லாத்துக்கும் 336 ரூபா கொடுங்கன்னு சொல்லி அமௌண்ட் கொடுத்துறாரு. இவங்க என்ன பண்றாங்கன்னா ஆளை பிரிச்சு போட்டு அதுல ஒரு கமிஷன் அடிச்சு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன பண்ணுதுன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் கம்மி சம்பளத்தை போட்டு மோடி உங்களுக்கு கம்மியா தர சொல்றாருன்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் அதுபோக இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க தெரியுங்களா? மோடி அக்கௌண்ட்ல பணம் வச்சிருந்தா திருடிக்கு வரேன்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே அப்படியெல்லாம் யாருமே எடுக்க முடியாது. உங்க கையெழுத்து இல்லாம ராகி இல்லாம அப்படிலாம் யாருமே எடுக்க முடியாதுங்க. இது உங்களுக்கு தெளிவா சொல்லிட்டு இதெல்லாம் கொடுத்துட்டு போலான்ட்டு தான் நாங்க வந்திருக்கிறோம். சரிங்களா? இதெல்லாம் நீங்க வந்து வீட்டுல பசங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா பேர யாராச்சும் இருந்தாங்கன்னா படிச்சு காமிக்க சொல்லி என்ன போட்டிருக்குன்னு படிச்சு நீங்க விவரம் தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா?
தங்களுக்கு மத்திய அரசு வழங்கும் சம்பளத்தை முழுமையாக கொடுக்காமல் ஏமாற்றி வருவதாக தொழிலாளர்கள் குற்றம் சுமத்தினர். குறைந்த சம்பளம் வழங்கப்படுவதாகவும் அதுவும் முறையாக வழங்கப்படுவதில்லை என்றும் பலரும் குற்றம் சாட்டினர். இதுகுறித்து கிராம சபை கூட்டத்தில் கேள்வி எழுப்புவோம் என தொழிலாளர்கள் உறுதியளித்தனர். 100 நாள் வேலை திட்டத்தில் மாநிலம் முழுவதும் பல கோடி ரூபாய் முறைகேடு நடப்பதாக பாஜக நிர்வாகிகள் விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருவதை தொழிலாளர்கள் வரவேற்றனர். திருப்பூர் மாவட்ட அளவிலான கேரம் போட்டி திருப்பூர் பிஷப் உபகாரசாமி மேல்நிலைப் பள்ளியில் நடந்தது. இதில் 7 மண்டலங்களில் இருந்து ஆண்கள் பெண்களுக்கு இடையே நடந்த கேரம் போட்டியில் முதலிடம் பெற்ற 126 பேர் பங்கேற்றனர். போட்டிகள் 14, 17 மற்றும் 19 வயதிற்குட்பட்டோர் என 3 பிரிவுகளில் நடந்தது. 3 பிரிவுகளிலும் முதலிடம் பிடிக்கும் வீரர்கள் மாநில போட்டிக்கு தேர்வு செய்யப்படுவர். ஒற்றையர் பிரிவில் 3 பேரும் இரட்டையர் பிரிவில் 6 பேர் என ஆண்கள் பெண்கள் 18 பேர் மாநில போட்டிக்கு தகுதி செய்யப்படுவர். ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை அருகே கட்டுக்குடியில் 368 ஆண்டுகள் பழமையான திருமலை சேதுபதி கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அதில் சக ஆண்டு 1579 தமிழ் ஆண்டு ஏ விளம்பி சித்திரை மாதத்தில் ரெகநாத திருமலை சேதுபதி காத்த தேவருக்கு புண்ணியமாக திருவாடானை ஆடானை நாயகர் கோயில் திருநந்தவனத்திற்காக கட்டுக்குடியில் 50 கலம் நிலம் மன்னரால் தானமாக வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலத்தை அழிப்பவர்கள் கங்கை கரையிலேயே காராம் பசுவை கொன்ற பாவத்திற்கு ஆளாவார்கள் என கல்வெட்டு எச்சரிக்கிறது.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சா, இது வந்து கிரந்த எழுத்துன்னு சொல்லுவாங்க. இது சா ஹா, இது இத்து, இது இத்தா, இன், இது சகாத்தம்.
இது சகாப்தம், இது 1000, இது 5 100, 500, இது 7 10 70 அப்படின்னு சொல்லி அந்த நம்பர் போட்டிருக்கு. அதை வந்து பாருங்க. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை அருகே கட்டிக்குடியில் ஒரு கல்வெட்டு இருப்பதாக திருவாடனை கல்லூரி முதல்வர் பழனியப்பன் அவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் அக்கல்வெட்டு படியெடுத்து ஆய்வு செய்யப்பட்டது. இக்கல்வெட்டில் சக ஆண்டு, தமிழ் ஆண்டு குறிப்பிடப்பட்டுள்ளது. ராமநாதபுரத்தை ஆண்ட திருமலை ரகுநாத சேதுபதி தேவர் காத்த தேவர் அவர்களுக்கு புண்ணியமாக திருவாடனையில் உள்ள சிவன் கோயில் நந்தவனத்திற்கு 50 கலம் விரைப்பாடாக கொடுக்கப்பட்டுள்ளது. விரைப்பாடு என்பது அந்த 50 கலம் தானியங்கள் விளைவதற்கு தேவைப்படும் நிலம் அளவு வந்து அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் வந்து அந்த நில அளவு வந்து எழுத்தாலும் எண்ணாலும் குறிப்பிடப்பட்டது கவனிக்கத்தக்கது. மேலும் இந்த கல்வெட்டுக்கோ இந்த தானத்திற்கோ அகுதம் செய்பவர்கள், அதாவது அதுக்கு ஏதாவது தீங்கு விளைவிப்பவர்கள் கங்கை கரையிலே காராம்பசுவை கொன்ற தோஷத்திற்கு பாவத்திற்கு ஆளாவார்கள் என்று கல்வெட்டு எச்சரிக்கை செய்கிறது.